எல்லாம் ஏதேதோ பேசுறான். எவனை பற்றிய கூட சொன்னார்கள். நேற்று புழைத்தவன்லாம் அவங்க அப்பனையே நாங்க தான் அறிமுகப்படுத்தணும். அவெல்லாம் இன்றைக்கு வந்து நமக்கு சவால் விடுறான். ஒன்று மட்டும் சொல்கிறேன், திமுகவை எதிர்த்தவன் எவனும் வாழ்ந்ததாகவும் இல்லை, நிலைத்ததாகவும் இல்லை. பழைய வரலாறுகள் நிறைய இருக்கிறது, அதற்குள்ளே போகக்கூடாது. பேசுவதற்கு ஒரு யோக்கியதை வேண்டும். பேசுகிறான் நேற்றைக்கு அந்த சின்ன பையன், நாடகம் ஆடுவதிலே நாங்கள் எல்லாம் கைதேர்ந்தவர்களா. நீ யாருடா, உங்க அப்பா யாரு, உங்க ஆத்தா யாருன்னு கேட்டா பதில் சொல்ல முடியுமா? ஆக நடிப்பது மட்டுமல்ல, நடிப்பதற்கு வசனம் எழுதி கொடுத்து நாட்டுக்கு அடையாளம் காட்டப்பட்டவர்கள் தான் நீங்கள் எல்லாம் என்பதை மறந்துவிடக்கூடாது. உங்க அப்பா யாரு? எங்க தலைவர் கலைஞர் எழுதின வசனத்துக்கு டைரக்ஷன் பண்ண ஆளு. ஆக இதையெல்லாம் மக்கள் மறந்து விடுவார்கள் என்று பேசுகிறார்கள். இதெல்லாம் அவர்களுக்கு தெரியாது. நீ பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த காலத்துல இந்த தமிழ்நாட்டில் ஆண்கள் மட்டும்தான் போலீஸ்ல இருப்பான், பெண்களுக்கு போலீஸ்ல இடம் கிடையாது. முதல் முதலில் காவல்துறையில் பெண்களுக்கு பணியை ஏற்படுத்தி கொடுத்த தலைவர் நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணு எழுபத்தி நாலுல சென்னையிலே ஆயிரம் விளக்கு பகுதியில் ஒரே ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருபத்தைந்து பெண்களை முதல் முதல்ல உமன் கான்ஸ்டபிளா நியமித்தார். அதனுடைய விளைவு என்ன தெரியுமா? இங்க கூட பேசினார்களே, எல்லோரும் சொன்னார்கள் தாய்மார்களுக்கு இதை கொடுத்தோம் அதை கொடுத்தோம்னு. தாய்மார்களுக்கு அதை எல்லாம் கொடுப்பதற்கு அடிப்படையாக இருந்தது என்ன? கலைஞர் அன்றைக்கு செய்த இந்த திட்டங்கள் தான். அதோடு மட்டுமல்ல, அந்த இருபத்தைந்து பேர் ஆயிரம் விளக்கு காவல் நிலையத்திலே முதல் முதல்ல கலைஞருடைய ஆட்சி காலத்தில் இருபத்தஞ்சு பேர் நியமித்தார்கள். அதனுடைய விளைவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறிலே திமுக ஆட்சி கலைக்கப்பட்டது. முதலமைச்சராக இருந்த கலைஞர், அவர்களுடைய மகன் மு க ஸ்டாலின், முரசொலி மாறன் இரண்டு பேரையும் கைது செய்துவிட்டு அவருக்கு பக்கத்தில் இருந்தவர்களை எல்லாம் மற்ற அமைச்சர்களை எல்லாம் விட்டு விட்டார்கள். அவருடைய குடும்பத்திலே மட்டும் ரெண்டு பேரை கைது செய்தார்கள், சித்திரவதை செய்தார்கள், அவரை சுற்றி இருக்கிறவர்களை எல்லாம் துன்புறுத்தினார்கள். ஆனால் அதையும் தாங்கிக் கொண்டு தலைவர் மிக தைரியமாக இந்த கட்சியை தூக்கி பிடித்தார். அந்த நேரத்திலே தான் ஒரு சம்பவம் நடைபெற்றது. கலைஞர் அவர்களுக்கு அவருடைய முரசொலியிலே அண்ணாவுக்கும் அவருக்கும் இருக்கிற தொடர்பை பற்றி எழுதியதை சென்சார் அதிகாரிகள் அடித்து விட்டார்கள்.
ஆத்திரமுற்ற கலைஞர் அந்த நேரத்திலே எமர்ஜென்சி நேரத்தில் மந்திரியா இருந்தவெல்லாம் அவரை விட்டு ஓட்டான். இதே மாவட்டத்திலே ஆதித்தனார் மந்திரியாக இருந்தார், அவரும் போயிட்டார். பல பேர் போயிட்டார்கள், மாதவன் போயிட்டார், நாவலர் போயிட்டார், எல்லாரும் போயிட்டாங்க. ஆனால் தலைவர் அவர்கள் அவருடைய கார் டிரைவரே கூட, கார் ஓட்டி டிரைவரா இருந்தவங்க கூட பயந்துகிட்டு சாவி வச்சுட்டு போயிட்டான். காரு கூட சொந்த கலைஞருக்கு அந்த நேரத்தில் கிடையாது. முரசொலி மாறனுடைய கார் டிரைவர் தான் கலைஞருக்கு அப்ப ஓட்டி கார் ஓட்டினார். அப்படிப்பட்ட நேரத்தில் அக்கிரமத்தை எதிர்த்து, அநியாயத்தை எதிர்த்து தைரியமாக அண்ணா சாலையிலே அண்ணா சிலைக்கு முன்னால் ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டு அவர் எங்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு, என்னையும் இன்னும் ஒரு நாலஞ்சு பேர், அப்ப நான் ஒரு வருஷம் அந்த ஓராண்டு காலம் கலைஞரோடு பலரும் அவரை விட்டு விட்டு ஓடிய நேரத்தில் நான் ஒருவரும் தான் அவரோடு ஓராண்டு காலம் தமிழ்நாடு பூராவிலும் சுற்றுப்பயணம் செய்தவன் என்பதை நான் பெருமையோடு கருதுகிறேன்.